ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வர யோகம் பெறணும்னு சொன்னால் சித்ரா பௌர்ணமி சூட்சமம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு மாதத்திலும் வந்து வரக்கூடிய பௌர்ணமி எந்த அளவிற்கு வந்து விசேஷமாக இருக்கிறதோ அதை விட வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு விசேஷம் நிறைந்ததாக இருக்கிறது தான் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி. அதாவது பார்த்திங்கன்னா திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி என்பது பல தெய்வங்களுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. அன்றைய தினத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கள்ளழகர் வைகை ஆற்றில் வந்து இறங்குகிறார். அன்றைய தினம் திங்கட்கிழமை என்பதால் வந்து பௌர்ணமி என்பதாலும் சிவபெருமானுக்குரிய நாளாகவும் கருதப்படுகிறது. அன்றைய தினத்தில் தான் வந்து சித்திரகுப்தரை வந்து நாம் வழிபாடு செய்கிறோம் இல்லையா? மேலும் பௌர்ணமி என்பதால் அனைத்து பெண் தெய்வ வழிபாட்டையும் அன்றைய நாளில் வந்து மேற்கொள்வோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளில் கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் பின்பற்ற வேண்டிய சில வழிமுறைகள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி நாள் அன்று வந்து நாம் சிறப்பு வாய்ந்த வழிபாடுகளை வந்து மேற்கொள்வோம். பலரும் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய திருவிழாக்களில் வந்து கலந்து கொண்டு அந்த தெய்வங்களை வழிபாடு செய்வார்கள். வழிபாட்டை செய்வதோடு சில சூட்சமமான வழிமுறைகளையும் நாம் பின்பற்றினோம்னு சொன்னால் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுவதோடு கோடீஸ்வர யோகத்தையும் நம்மளால் பெற முடியும். முதல்ல மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா குளிக்கக்கூடிய முறையை பற்றி நாம் பார்க்கலாம். அன்றைய தினத்தில் வந்து கடலில் வந்து நீராடுவது என்பது வந்து மிகவும் சிறப்புன்னு தான் சொல்லணும். ஒருவேளை வந்து அருகில் கடல் இல்லைன்னு சொன்னீங்கன்னா, அதாவது ஆறுகள் இருக்கும் இல்லையா, அங்கேயும் நீங்கள் நீராடலாம். இவை இரண்டுமே வீட்டிற்கு அருகில் இல்லைன்னு சொல்லி நினைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து குளிக்கிற தண்ணீரில் வந்து ஒரு கைப்பிடி அளவு பார்த்தீங்கன்னா கல் உப்பை வந்து கலந்து குளிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த வந்து அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் வந்து விலகும் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக அன்றைக்கு வந்து நாம் சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கணும்னா அந்த பொருட்களை வாங்கி வைத்துட்டு பூஜை செய்வதன் மூலமும் அனைத்து தெய்வங்களின் அருளும் வந்து நம்மளால் பெற முடியும். மேலும் காலையில் எதிர்மறை ஆற்றல்களை வந்து விலக்கக்கூடிய ஒரு குளியலை நாம் மேற்கொண்டதால் வந்து நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வந்து நமக்கு உண்டாகும். சித்ரா பௌர்ணமி நாளன்று வந்து முரம் வாங்கணும். அதாவது கிராமப்புறங்களை வந்து அரிசி பிடிப்பதற்காக வந்து உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு மூங்கிலால் வந்து செய்யப்பட்டது தான் இந்த முரத்தை வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து அதில் வந்து நவதானியங்கள் எல்லாம் பரப்பி வைப்பதன் மூலம் பார்த்திங்கன்னா நவக்கிரகங்களில் அருளை வந்து பெற முடியும். அடுத்ததாக அன்றைக்கு வந்து திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி என்றதால வந்து சந்திர பகவானுக்கு வந்து பச்சரிசியை வந்து வாங்கி மாலை நேரத்தில் வந்து ஒரு தாம்பூல தட்டில் வந்து பரப்பி அதற்கு மேலே வந்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கூட சந்திர பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் சந்திரனின் வந்து அருளை வந்து பெற முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்குரிய வில்வ இலைகளை வாங்கி வந்து அதற்கு மேலே வந்து ஒரு தீபத்தை வந்து பிரதோஷ நேரத்தில் ஏற்றி வைத்து சிவபெருமான வழிபாடு செய்வதன் மூலமும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் அருளையும் பெற முடியும். அடுத்ததாக அன்றைக்கு வந்து சித்திரகுப்தரை வந்து வழிபாடு செய்வதற்கு உகந்த தினம் என்றதால வந்து ஒரு நோட்டு மற்றும் வந்து பேனாவை வாங்கிட்டு வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்துட்டு அதை நாம் வந்து உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அல்லது படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து தானமாக கொடுப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தரனின் வந்து அருளை வந்து நாம் பெற முடியும். பௌர்ணமி என்றதுமே பெண் தெய்வ வழிபாடு நமக்கு ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? அப்படி நாம பெண் தெய்வங்களுக்கு உரிய பொருளான விரலி மஞ்சளை வாங்கி வீட்டு பூஜை அறையில நாம வைத்து வ வழிபாடு செய்தோம்னு சொன்னாலே பெண் தெய்வங்களின் அருளையும் நம்ம வீட்டுல மங்களங்கள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளும் வந்து உண்டாகும். இயன்றளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் விரலி மஞ்சள் மாலையாக தயார் செய்து கூட அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் ஆலயத்திற்கு நீங்கள் மகாலட்சுமிக்கோ அல்லது வந்து அம்மன் ஆலயத்திற்கோ அம்மனுக்கோ அல்லது சாற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா பலவிதமான நன்மைகள் வாழ்க்கையில் வந்து உண்டாகும். சித்ரா பௌர்ணமி நாளன்று மேல் சொன்ன வழிமுறைகளை வந்து பின்பற்றுபவர்களுக்கு வந்து அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்குவதோடு பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்புடன் நிறைவான வாழ்க்கை வாழ முடியும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.